வெற்றி தரும் வெற்றிலை மாலை வழிபாடு. வாலி ராமாயண காவியத்தின் முக்கிய கதாபாத்திரம். பராக்கிரமசாலி, சிறந்த சிவபக்தன். யாருடன் நேருக்கு நேர் போர் புரிந்தாலும் எதிராளியின் பலத்தில் பாதி தனக்கு கிடைப்பதாகிய ஈசனிடம் வரம் பெற்றவன். அதனால்தான் ராமச்சந்திர மூர்த்தியே வாலியை மறைந்திருந்து வதம் செய்ய வேண்டியிருந்தது. அத்தகைய வாலி வணங்கிய ஈசன் திருக்கோயில் சென்னை மயிலாப்பூரில் உள்ளது. மேருமலையில் உள்ள தடாகத்தில் பேரழகி ஒருத்தி நீராட வந்தாள். ரிஷா ஜசு என்பது அவள் பெயர். அவளை மணக்க விரும்பிய தேவேந்திரனிடம் தன்னை மணக்க வேண்டுமானால் தான் கூறும் நிபந்தனைகளுக்கு உட்பட வேண்டும், அதற்கு சம்மதித்தால் தன்னை மணக்கலாம் என்றாள் அந்த கன்னி. அந்த நிபந்தனைகளையும் விவரித்தாள். தாங்கள் என்னை மணக்க வேண்டுமெனில் நமக்கு பிறக்கும் குழந்தை சிவபூஜை செய்வதில் நிகரற்றவனாக இருக்க வேண்டும். அரிய பெரிய சிவலிங்க மூர்த்திகளை வழிபடும் வழக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் கொண்டவனாகவும் வைத்திய சாஸ்திரங்கள் தெரிந்தவனாகவும் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மற்றவர்களைப் போல நோயாலோ மூப்பாலோ அல்லது வேறு எந்த அற்ப காரணங்களினாலோ அவன் இறுதி மூச்சை விடக்கூடாது. யாரேனும் ஓர் அவதார புருஷனாலேயே அவன் வாழ்வும் முடிய வேண்டும். அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியான ஒரு குழந்தையை தாங்கள் எனக்கு அளிக்க முடியுமானால் நான் உங்களை திருமணம் முடிக்க தடையேதும் இல்லை. தேவேந்திரனும் அவ்வண்ணமே ஒரு குழந்தையை அவளுக்கு தருவதாக வாக்குறுதி அளித்து அவளை மணந்தான். அந்த இருவருக்கும் பிறந்த வீராதி வீரன்தான் வாலி. இளவயது முதற்கொண்டே அன்னையின் விருப்பப்படியே சிவபூஜை செய்தும் சகல கலைகளை கசடர கற்றும் வளர்ந்தான் வளர்ந்து வந்தான். தன் தாயையே குருவாக கொண்டான் வாலி. வாலியின் அறிவிற்கும் அழகிற்கும் ஏற்ற மருமகள் கிடைத்தால் வாலியின் வாழ்வு மேன்மேலும் சிறக்கும் என எண்ணம் கொண்டான் ரிஷா ஜசு. வாலியை அழைத்து தன் விருப்பத்தை கூறினாள். மகனே, நீ மேலும் சிறப்போடு வாழ வேண்டும். திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரையும் கௌதம மகரிஷியும் தரிசித்து மேலும் சில சிவபூஜைகளை கற்றுணர்வாய். பின் மயூரபுரி கடற்கரை ஓரத்தில் அமைந்த கைவரளி என்னும் நீரோடையில் தினமும் சந்தியாவந்தனம் போன்ற நித்திய கர்மாக்களை முடித்து அந்த மயூராபுரியில் அருளும் ஏழு ஈஸ்வரர்களுள் ஒருவரான பவதாரண்யேஸ்வரரை வழிபட்டு வா. அவர் அருளால் உனக்கு நல்ல மனைவி கிடைப்பதோடு சிறந்த அறிவும் ஆயுளும் அதிகரிக்கும். எவர் உன் எதிரில் நின்று போரிடுகின்றாரோ அவரின் பாதி பலத்தை நீ பெற்றிடும் வரத்தையும் ஈசன் உனக்கு அருள்வார் என கூறி ஆசியளித்து அனுப்பினான். தாயின் வாக்கை சிரமேற்கொண்டான் வாலி. முதலில் திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரை தரிசித்து பின் கௌதம முனிவரை சில சிவ பூஜா முறைகளையும் கற்றான். பின் மயூராபுரி வந்து நீராடி முறையாக ஈசனை வில்வ தளங்களாலும் வாசமுள்ள மலர்களாலும் ஆத்மார்த்தமாக பூஜை செய்து வந்தான். தினமும் காராம்பசுவின் பாலினால் ஈசனுக்கு அபிஷேகம் செய்து உடல் உறுதியை பெற்றான். பஞ்சாமிர்த அபிஷேகத்தால் பலவிதமான சித்திகளையும், தேன் அபிஷேகத்தால் பேரறிவையும், இளநீர் அபிஷேகத்தால் இன்னல்களை தகர்க்கும் ஆற்றலையும், கரும்பு சாறு அபிஷேகத்தால் சந்தான சித்தியையும், மாதுளம் பழ முத்துக்களால் அர்ச்சித்து ராஜ்ய சித்தியையும் அன்னாபிஷேகம் செய்து தாரை என்னும் நல்ல மனைவியும் அடைந்தான்.
ஈசன் வாலியின் பூஜையில் மகிழ்ந்தார். வாலிக்கு பிரத்யட்சமாகி வாலி கேட்ட வரங்களை வாரி வழங்கினார். வானர அரசனான நீ பூஜித்ததால் இன்று முதல் நீ பூஜித்த என் லிங்க திருமேனி வாலீஸ்வரர் என உன் பேராலேயே அருள் புரியும் என அருளாசி கூறி மறைந்தார். அன்று முதல் பவதாரண்யேஸ்வரரை வாலீஸ்வரர் என வணங்கப்படுகிறார். அன்றைக்கு மயூரபுரி என்று வழங்கப்பட்ட இடமே தற்போதைய மயிலாப்பூர். தன் தந்தை நலமோடும் தாய் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என இத்தலத்தில் அருளும் அம்பிகை பெரியநாயகிக்கு வளையல்களை சாத்தி சுமங்கலிகளுக்கு பிரசாதமாக அளித்தான் வாலி. ஈசனுக்கும் அம்பிகைக்கும் திருக்கல்யாண உற்சவம் செய்து மகிழ்ந்தான். பக்தர்கள் வேண்டிடும் வரங்கள் வேண்டியபடியே அருள வேண்டும் என ஈசனிடம் கோரிக்கை வைத்தான். தனக்காக மட்டுமின்றி பிறருக்காகவும் வாலி வணங்கி வேண்டிய இத்தலத்தில் சனிக்கிழமை தோறும் காம்பு இல்லாத வெற்றிலையை மாலையாக கோத்து வாலீஸ்வரருக்கும் வாலிக்கும் சாத்தினால் சங்கடங்கள் சடுதியில் தீர்ந்து விடுகின்றன என பக்தர்கள் நம்புகின்றனர். இத்தலத்து நந்தியம் பெருமான் அதிகார நந்தியாக அருள் புரிகிறார். கருங்கல்லாலான பல்லியின் உருவம் ஒன்று ஆலய பிரகாரத்தின் வெளிப்புற சுவரில் காணப்படுகிறது. அதன் உருவத்தை கைகளால் தொட்டு வணங்க பல்வேறு தோஷங்கள் நீங்குவதாக ஐதீகம். இத்தலத்தில் அருளும் சனி பகவான் மேற்கு நோக்கிய நிலையில் காகத்தின் மீது அமர்ந்து திருக்காட்சி அளிக்கிறார். மேலும் சந்தனக்குறவர்கள் என போற்றப்படும் மெய்கண்ட சிவம், அருள் நந்தி சிவம், ஞான சம்பந்த சிவம், உமாபதி சிவம் ஆகிய நால்வரையும் இத்தலத்தில் தரிசிக்கலாம். பிரகாரத்தில் உள்ள மண்டபத்தின் மேல் சுற்றில் பதினெட்டு சித்தர்களும் சுதை உருவில் தரிசனம் அளிக்கின்றனர். அங்கே ஒரு சித்த புருஷரின் ஜீவசமாதி ஐந்து லிங்கபான மூர்த்திகளுடன் அருளலையை பரப்பி வீசிக் கொண்டிருக்கிறது. தல விருட்சமாக வன்னி மரம் திகழ்கிறது. திருஞான சம்பந்தர் இந்த வாலீஸ்வரரை வணங்கி பதிகம் பாடியிருக்கிறார். வேண்டும் வரங்கள் தருகிறார்கள் வாலீஸ்வரரும் அவர் இடப்பாகம் பிரியாத பெரிய நாயகி அம்மையும். மயிலாப்பூர் பஜார் வீதி அருகே உள்ள கோலவிழியம்மன் ஆலயத்திற்கு அருகே மகத்தான இத்தலம் உள்ளது.